Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல இப்ப சிந்துவையும் அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா இதுல முக்கியமான குற்றவாளியே சிந்து தானே, சிந்து அரெஸ்ட் பண்ணாம இருப்பாங்களா? இப்ப ஒரு பொம்பளை போலீஸை வச்சு சிந்துவை அழைச்சிட்டு போய் லாக்கப்ல தள்ளிடுறாங்க. இப்ப தேவராஜ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி பேசுறாப்புல. அது மட்டும் இல்ல, சிவாவை அடிக்கிறத வீடியோ வேற எடுத்து அனுப்பியிருக்கிறாப்புல இல்லையா, அதை தேவராஜ் வந்து தன்னோட பொண்ணு ஸ்னேகா கிட்ட வீடியோவை காமிக்கிறாப்புல. இதே மாதிரி அந்த சிந்துவையும் அடிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் தேவராஜ் இன்ஸ்பெக்டர் கிட்ட ஃபோன் பண்ணி அந்த சிந்துவையும் இதே மாதிரி அடிக்கிறீங்க, அடிக்கிற அடியில வந்து பாத்தீங்கன்னா அவ இந்த ஊரை விட்டு ஓடி போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த இன்ஸ்பெக்டரும் ஒரு பெண் போலீஸை கூப்பிட்டு இந்த மாதிரி சிந்துவை மேலே இருக்கிற லாக்கப்புக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு அடிங்க, அவ அலற சவுண்டு கீழே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிந்துவை மேலே ஒரு லாக்கப்பில் போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க குடும்பமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில இருந்துகிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பைரவி ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே ஃபோன் போகவே மாட்டேங்குது. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாயராட்டுக்கு லாயருக்கு ஃபோன் பண்ணி எப்படியோ விஷயத்த சொல்லி அங்க வர சொல்றாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ இவங்களை அடிக்கிறாங்க இல்லையா, அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக இந்த தேவராஜும் சினேகாவும் போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. இங்க சிந்துவோட அப்பா ஏற்கனவே கோவமா இருக்கிறார் இல்லையா, தேவராஜை பார்த்த உடனே போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையே தேவராஜோட சட்டையை பிடிச்சி ஒழுக்கி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க வர்ற இன்ஸ்பெக்டர் கிட்ட இதை பார்த்துட்டு, பாரு இவரு என்னை போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே என்ன பண்றாருன்னு பாருங்க அப்படின்னு உடனே இப்ப சிந்துவோட அப்பாவையும் நான் அரெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல தேவராஜ் வேணாம் வேணாம் இவனெல்லாம் விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்லிடுறாப்புல. கடைசியா போய் சிவாவை மீட் பண்ணி எல்லாருமே பேசுறாங்க. அப்ப சிவாவோட அம்மா இருந்துக்கிட்டு இதுக்கப்புறமும் அந்த சிந்துவோட என் பையன் சேர்ந்து வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.